ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாருக்குமே மனசை உருக்க வைக்கிற மாதிரி ஒரு வேலையை தான் இந்த ராஜேஸ்வரி பார்த்துட்டு இருக்கா. அப்படி என்ன பார்த்தான்னா, இந்த விஜயை பழி வாங்குறதாகவும் இந்த மல்லியை பழி வாங்குறதாகவும் நினச்சிக்கிட்டு அவள் வந்து அந்த சின்ன குழந்தைக்கு பெரிய ஒரு துரோகத்தையும் பெரிய ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறா. இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவள் வந்து ஏற்றுக்கவும் மாட்டா. ஏன்னா அவளுடைய பிடிவாதம் மொத்தமும் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியை பழி வாங்கணும், மல்லியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், இது மட்டும் தான் அவளோட எண்ணம் எல்லாமாவும் இருக்க தவிர, ஆனால் பச்சை குழந்தை என்ன பாடுபடும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைங்க. அந்த பச்சை குழந்தைய பற்றி யோசிச்சிருந்தா அவள் எல்லாத்தையுமே யோசிச்சிருப்பா, எந்த தப்பையும் பண்ணியிருக்க மாட்டா. ஆனால் இப்படியெல்லாம் பண்ணுறது சத்தியமாக நல்லாவே இல்லைங்க ராஜேஸ்வரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம் தான் நினைக்கிறோம். ஆனால் நம்ம சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்களா? கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான்ற கர்வம் அதிகம், அதுவும் இல்லாமல் பணத்திமிரும் அதிகம். அதனால அவங்க வந்து யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஏன்டா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஏன் அவங்கள திருத்தணும்னு பாக்குறீங்கன்னா, அந்த சின்ன குழந்தைக்காக தான், வெண்பாக்காக தான், அம்மாவோட பாசத்துக்காகவும் அப்பாவோட பாசத்துக்காகவும் ஏங்கி தவிக்கிற அந்த சின்ன குழந்தை, அந்த செல்ல குழந்தைக்காக அவங்க வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க மல்லி. ஆனால் அது எதுவுமே புரிஞ்சுக்காத அந்த ராஜேஸ்வரி இருந்துகிட்டு ஒரு குருவி கூட்டம் கலைக்கிற மாதிரி அதை எப்படியாச்சும் கலைச்சிருந்தோம்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்களோட மனசை யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் ராஜேஸ்வரி அப்படின்றவங்க மட்டும் குறுக்கால வரலன்னா அந்த ரஞ்சிதாவும் கொஞ்சம் டம்மியாக தான் இருந்திருப்பா. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் வந்து விஜய், மல்லி, அந்த வெண்பா குட்டின்ற 3 பேரும் ஒரு சந்தோஷமான அழகான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருப்பாங்க. அதை பார்த்து ஊரே மெச்சிக்கிற அளவுக்கு அவங்க வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷத்தையும் அவங்க வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இப்போ அது எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ ஒரு பக்கம் கஷ்டமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் மனசுக்கு ஆறுதலாக தான் இருக்கு. ஏன்னா எல்லாமே எடுத்த உடனே நல்லா இருந்துட்டா அதுக்கப்புறம் பின்னாடி நிறைய பிரச்சனை வரும் இல்லையா? அதனால முதல்ல பிரச்சனைகளை சமாளிச்சுட்டா அதுக்கப்புறம் வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்ற ஒரு நல்ல இலக்கு அடையிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல இதுவா இருக்கும் இல்லையா? அதனால அவங்க எவ்வளவு கஷ்டத்தை தாங்கினாலும் அவங்க வந்து பின்னாடி சந்தோஷம் தான் அனுபவிக்க போறாங்க. எப்படின்னா, ஒரு கல்லை வந்து செதுக்க செதுக்க தான் அது சிற்பமாகவும் சிலையாகவும் மாறுது தவிர, அந்த கல்லை அப்படியே இருந்தால் அது படிக்கட்டாக தாங்க இருக்கும். அது 4 பேர் மிதிச்சுட்டு போற படிக்கட்டா இருக்கிறத விட அந்த வழிகளை தாங்கிட்டு சிற்பமா நிற்கிறது எவ்வளவு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்காக தான் மல்லியும் ஆசைப்படுறாங்க, நம்மளும் ஆசைப்படுறோம். மல்லி வந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் திருப்பி ரிவீட் அடிக்க போறாங்க. அன்னைக்கு பாருங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பெருசா ஒரு பிளான் பண்ணிருக்காங்க இந்த ராஜேஸ்வரி. அப்படி என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, வெண்பாவை கடத்திடுறாங்க. ஏன் அப்படின்னு பாக்குறீங்க, மல்லியை பழி வாங்குறதுக்காக தான். மல்லியை பழி வாங்குறதுக்காக இப்படி எல்லாம் கூட பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல அவங்க நினைச்ச ஆளுங்க அவங்க நினைச்சது மட்டும் தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற அவங்க வந்துகிட்டு யார் உள்ள வந்தாலும் சேர்த்துக்கவே மாட்டாங்க, சேர்த்துக்கிறதும் இல்லை. இப்ப வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு துரத்திட்டு எப்படியாச்சும் ரஞ்சிதாவை வந்து விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற ஒரே எய்மோட இருக்கிற அவங்க வந்துகிட்டு வெண்பாவை கடத்திடுறாங்க. வெண்பாவை கடத்திட்டு எதுவும் பண்ணல, ஆனாலும் அவங்க வந்துகிட்டு பிளாக்மெயில்ஸ் மேல பிளாக்மெயில பண்ணிட்டு இருக்காங்க. நீ வந்து இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா வெண்பாவை வந்து நான் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன், அதுக்கப்புறம் வெண்பாவையும் நாங்களே நல்லா பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நீ வெண்பாவை கடத்தி வச்சுட்டு இந்த அளவுக்கு கதை பேசுவேன் நான் நினைச்சு கூட பார்க்கல. வெண்பாவை தயவு செஞ்சு விட்டு நான் வீட்டை விட்டு கூட போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம், நீ வீட்டை விட்டு போனாதான் நான் வெண்பா விடுவேன்னு நான் ராஜேஸ்வரி பார்க்குற பக்கம், இன்னொரு பக்கம் என் பொண்ணை காணமே அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை அடிச்சுக்கின்னு இந்த விஜய் ஒரு பக்கம். ஐயோ பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் வெண்பா மேல உயிரி வச்சிருக்காரு இந்த விஜய். அந்த விஜயை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்களே, அவங்களுக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கு கேட்கணும்னு தோணுதோ அதை வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டு விடுங்க. முதல்ல அதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.